நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா போன வருட டிசம்பரில் தான் மறைஞ்சிட்டார். அவருடைய மறைவு எல்லோருக்குமே பேர் இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமும் தன் படங்களை எப்படியாவது அவர் நடிச்சிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணவங்கெல்லாம் அவரை எப்படியாவது தன் படத்தில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம நடிகர் thalapathy vijay அவருடைய கோட் படம் greatest of all time venkat prabhu தான் இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் நம்ம thalapathy vijayக்கு அண்ணனா கேப்டன் vijayakanth அவர்கள் ஒரு சின்ன கேமியோ பண்ணிக்கிறதா தகவல் இருந்துச்சு. அந்த ஏஐ அப்படிங்கிற ஒரு அதிநவீன ராட்சச டெக்னாலஜி மூலம் நம்ம கேப்டன் vijayakanth இந்த படத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா vijay Milton இயக்கத்தில் நம்ம vijay Antony நடிச்சிருக்கிற மழை பிடிக்காத மனிதன் படத்தில் வந்து கேப்டன் vijayakanth நடிக்கலான்னு பிளான் பண்ணி அது முடியாமல் போயிடுச்சு. பட் கோட் படம் அதை ரொம்ப சிறப்பாகவே பண்ணிட்டாங்க. அதற்கு காரணம் thalapathy vijayக்கும் கேப்டன் vijayakanthக்குமான அந்த உறவு தான். ஸோ அதுக்காக கூட பார்த்தீங்கன்னா பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து அதற்கு சம்மதம் தெரிவிச்சுக்கலாம். ஆனால் இப்போ ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த தலைமை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ் திரையுலகைச் சேர்ந்த அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், புரட்சி கலைஞர் கேப்டனை ஏஐ தொழில்நுட்பத்தின் ஏஐ டெக்னாலஜி அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா திரைப்படங்களில் பயன்படுத்த இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. எப்படி ஒரு படத்தோட ஆடியன்ஸில் பேசுறதை பார்க்கும்போதெல்லாம் கேப்டன் vijayakanth எங்கள் படத்துலையும் நாங்கள் ஏஐ டெக்னாலஜி மூலமாக நாங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறோம், நடிக்க வைக்க போகிறோம், கொண்டு வர போகிறோன்னு எல்லாரும் விதவிதமாக பேச கடுப்பாயிட்டாங்களாம் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை. ஸோ அதுக்காக தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எங்களோட முன் அனுமதி பெறாமல் கேப்டன் vijayakanth ஏஐ டெக்னாலஜி மூலம் யாராவது தப்பாக யூஸ் பண்ணாவோ, ஏன் சரியாகவே யூஸ் பண்ணாவோ அது தவறு. எப்படி யூஸ் பண்ணாலும் எங்ககிட்ட முன் அனுமதி பெற்று தான் யூஸ் பண்ணணும். ஸோ தேவையில்லாமல் இந்த ஆடியோவில் பேசுறது இதெல்லாம் பெரிதாக எடுத்துக்காதீங்க. எங்ககிட்ட அனுமதி பெற்றால் மட்டும்தான் நாங்கள் அனுமதி தருவோம். எங்ககிட்ட அனுமதி பெறலை அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக அதற்குரிய நடவடிக்கையை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனுமதி இல்லாமல் இந்த பத்திரிகை செய்திகள், ஊடக செய்திகள், ஆடியோ வெளியீட்டு விழா போன்ற நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரியான செய்திகளை வெளியிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டுகிறோம் அப்படின்னு அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் vijayakanth ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு அப்படின்ட்டு ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ அவரை வச்சு காசு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்குது இந்த வரவும் போகிறோம்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒர்த்தே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த அறிவிப்பு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு தான். ஸோ யாருக்கெல்லாம் கேப்டன் vijayakanth இந்த கோட் படத்தில் thalapathy vijayயோட பார்க்கறதுக்கு ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.